தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோவோட தொடர்ச்சி. அதாவது athmakaraga அப்படின்னா என்ன, அது எந்த கிரகம், அது எந்த கிரகமாக உங்களுக்கு வரும், அதை எப்படி கண்டுபிடிக்கிறது, அது உங்களுக்கு வாழ்க்கையில் எந்த அளவுக்கு முக்கியத்துவம், அது எந்தெந்த விதத்தில் எந்தெந்த சா சார்ட்டில் அதாவது ஜாதக கட்டத்தில் உங்களுக்கு உதவுது, எந்த அளவுக்கு முக்கியத்துவம் பெறுது அப்படிங்கிறத சொன்னேன். அதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொன்னேன். அது எவ்வளவு விஷயம் இருக்கோ அது ஒவ்வொரு சார்ட்லேயும் வேறுபடும். அதாவது உங்களுடைய ராசி கட்டத்தில் ஒரு மாதிரி இருக்கும், நவம்ச கட்டத்தில் ஒரு மாதிரி இருக்கும், தசாம்ச கட்டத்தில் ஒரு மாதிரி இருக்கும், ஸ்ரிசாம்சம் அப்படிங்கிற ஒரு கட்டத்தில் அது வேறு மாதிரி இருக்கும். அப்போது ஒவ்வொரு கட்டத்துலேயும் அது எப்படி அமைந்திருக்கோ அதுபடி உங்களுடைய வாழ்க்கையில் சில தாக்கங்களை ஏற்படுத்தும். அப்போது அந்த athmakaraga அப்படிங்கிறது அரசன் மாதிரி அப்படின்னு சொன்னேன் இல்லையா, உங்களுடைய சார்ட்டில் அதுதான் அரசன். அது எந்த விஷயத்தை செயல்படுத்தணும்னு நினைக்குதோ, உங்களுக்கு பவர் கொடுக்குதோ, அதை தான் நீங்கள் இந்த பிறவியில் செய்யறதுக்கு பிறந்திருக்கீங்க. அதுக்கு சில கிரகங்கள் உதவியாக இருக்கும். அது என்ன அப்படின்னு சொன்னோம்னா, அரசருக்கு அடுத்த பதவி என்ன அப்படின்னு சொன்னோம்னா மந்திரி சொல்லுவோம் இல்லையா. அந்த மந்திரி அப்படிங்கிறதுக்கு என்ன கிரகம் பேர் அப்படின்னு சொன்னால் அமத்தியகாரகன், அதாவது அரசருக்கு அடுத்த பதவி அப்படின்னு சொல்லலாம். அது என்ன அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அந் அதுக்கு முன்னாடி இந்த athmakaraga எந்த கிரகமாக உங்களுடைய பர்த் சார்ட்டில் வருது, அப்போது ஒவ்வொரு ஆத்மகாரகனுக்கும் அதனுடைய குணங்கள், அதனுடைய கவனிக்க வேண்டிய சில விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் எடுத்துக்கோங்க. அதில் ஆத்மகாரகன்னா என்னன்னு நான் சொல்லியிருக்கேன். அதில் உங்களுடைய ஹையஸ்ட் டிகிரி எது இருக்கோ அதுதான் உங்களுடைய athmakaraga. இப்போது உங்களுக்கு சூரியன் வந்து ஆத்மகாரகனாக வந்தால் எப்படி இருக்கும், எதிர நீங்கள் கவனம் செலுத்தணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, உங்களுக்கு ஒரு தலைமை பண்பு இயல்பாக இருக்கும், ஒரு நேர்மை அப்படிங்கிற மாதிரி அந்த எண்ணமும் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஆனால் அது கூட வந்து ஒரே ஒரு குறை இருக்கும். என்னென்னா கொஞ்சம் ஈகோ, ஒரு சுய மரியாதை அப்படின்னு சொல்லலாம். அது கூட கொஞ்சம் ஈகோவும் இருக்கும். அந்த ஈகோவை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டோம்னா இதுக்கு உங்களுக்கு இந்த பிறவியில் ஒரு சிறந்த பலனை அடையலாம், ஒரு நன்மையான பலன்களை நோக்கி நகரலாம் அப்படின்னு சொல்லலாம். இதுவே உங்களுடைய ஹையஸ்ட் டிகிரி அப்படிங்கிறது அந்த உச்சபட்ச டிகிரி சந்திரனாக இருந்ததுன்னா உங்களுடைய athmakaraga சந்திரன். அப்போது சந்திரன் அப்படிங்கிறப்போ நீங்கள் எப்படி இருப்பீங்க அப்படின்னு சொன்னால், ஒரு நல்ல சகஜமாக பழகக்கூடியவங்களாக இருப்பீங்க, கொஞ்சம் சென்சிட்டிவாக இருப்பீங்க, உணர்ச்சிகளுக்கு அதிக வயப்படுவீங்க, கட்டுப்படுத்தப்படுவீங்க அடுத்தவங்களால். அப்போது நீங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னால், உண்மையான பாசம் எது, கொஞ்சம் பொய்யான பாசம் எது, உண்மையானவங்க யார், பொய்யானவங்க யார் அப்படிங்கிறத பிரித்து கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டோம்னா உங்களுக்கு பெட்டராக ஃபீல் பண்ணுவீங்க இந்த வாழ்க்கை முறையில்.
செவ்வாய் வந்து உங்களுடைய ஆத்மகாரகனாக வந்தால், அதாவது உங்கள் பர்த் சார்ட்டில் ஜாதகத்து கட்டத்தில் அதிகபட்ச டிகிரியாக செவ்வாய் இருந்ததுன்னா அதுதான் உங்களுடைய ஆத்மகாரகன். அப்போ செவ்வாய் வந்து உங்களுடைய ஆத்மகாரகனாக இருந்தால் நீங்கள் எப்படி இருப்பீங்கன்னு சொன்னோம்னா, ஒரு அதிக கோபம், ஆக்ரோஷம், அந்த ஒரு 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 கட்டுப்படுத்த முடியாத ஒரு கோபம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இதெல்லாம் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஒரு வேகம் கலந்த விவேகம்னு சொல்லலாம். இதெல்லாம் உங்களுக்கு இருக்கும். அதை எந்த அளவுக்கு நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்துகிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து உங்களுடைய வாழ்க்கையில் நல்லதெல்லாம் நடக்கும். அப்போது உங்களுடைய அந்த ஸ்பெஷாலிட்டி என்னன்னு சொன்னோம்னா, அந்த வேகம், அந்த வேகம், அந்த ஒரு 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 ஆக்ரோஷம், அதை வந்து நீங்கள் எந்த அளவுக்கு சரியான விதத்தில் பயன்படுத்துகிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் கவனமாக கையாளணும். அதில் கொஞ்சம் கவனமாக இருந்தோம்னா, அதாவது ரொம்ப அதிகப்படியான கோபமோ இல்லை அந்த ஆக்ரோஷமோ காட்டாமல் கரெக்டாக அதை கையாள தெரிஞ்சிருக்கணும். இதில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் அந்த ஆற்றல், அந்த வீரம்ங்கிறது வேணும். ஆனால் அது அளவுக்கு அதிகமாக போனதுன்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். அடுத்து இதுவே உங்களுக்கு ஆத்மகாரகனாக புதன் இருந்ததுன்னா, அதாவது ஹையஸ்ட் டிகிரியில் புதன் இருந்ததுன்னா அதுதான் உங்களுக்கு ஆத்மகாரகன். அப்போது நீங்கள் எப்படி இருப்பீங்க அப்படின்னு சொன்னால், நல்ல புத்தி கூர்மை, புத்திசாலித்தனம், சாதுரியம் அதெல்லாம் இருக்கும். உங்களுடைய பேச்சு வந்து ரொம்ப அறிவார்ந்ததாக இல்லை சிந்திக்கக்கூடியதாக இருக்கும். அதே நேரத்தில் அந்த பேச்சை நீங்கள் கரெக்டான விதத்தில் கையாளணும். சரியான விதத்தில் கையாளலைன்னா அதுவே உங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்திடும். அதனால் உங்களுடைய அந்த கம்யூனிகேஷன், தொலைத்தொடர்பு இல்லை பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் நீங்கள். இதுவே உங்களுக்கு குரு வந்து ஆத்மகாரகனாக இருந்ததுன்னா நீங்கள் எப்போதுமே உங்களுடைய குழந்தைகள் மேலே கவனம் செலுத்தணும். பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும். அதாவது குருமார்கள் இல்லை பெரியவங்க, பெரு வயசில் பெரியவங்க அப்படின்னு சொல்லுவோம்ல, அவங்களுக்கெல்லாம் நீங்கள் மரியாதை அதிகமாக கொடுக்கணும், கவனம் செலுத்தணும். அவங்களுக்கு கொஞ்சம் கேர் எடுத்து நீங்கள் பார்த்துக்கணும். அது கூட இந்த குரு அப்படிங்கிறது எதுக்கு உங்கள் ஆத்மகாரகனாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லி இன்னொரு ப காரணம் இருக்குது. என்ன அப்படின்னு சொன்னோம்னா, இதுக்கு முன்னாடி உள்ள பிறவியில் முன் ஜென்மத்தில் ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் பாக்கி வச்சுருக்கலாம். அந்த வேலையை செய்யறதுக்காக குரு மறுபடியும் உங்களுடைய ஆத்மகாரகனாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதுவே உங்களுக்கு சுக்கிரன் வந்து ஆத்மகாரகனாக இருந்ததுன்னா நீங்கள் இந்த பிறப்பில் ரொம்ப சந்தோஷமாகவும் நல்ல சுகபோகமாகவும் வாழ்வீங்க. ஒரு ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ்கிறதுக்காக இந்த பிறவியை எடுத்திருக்கீங்க. நீங்கள் சில விஷயத்தில் கவனம் செலுத்தணும். எதிர் அப்படின்னு சொன்னோம்னா, உண்மையான பாசத்துக்கும் கொஞ்சம் பொய்யான பாசத்துக்கும் வேஷத்துக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உண்மையான அன்பை யார் பகிர்ந்துக்கிறாங்க உங்கள்கிட்ட அப்படின்னு தெரிஞ்சு நீங்களும் அவங்கக்கிட்ட உண்மையான அன் அன்பை பகிர்ந்துக்கணும். பிரித்து பார்க்க தெரிஞ்சிருக்கணும், எது உண்மையான அன்பு, எது வந்து போலியானது அப்படிங்கிறத. அதுபோல் உங்களுடைய கேரக்டரும் வந்து ரொம்ப சுத்தமானதாக இருக்கணும். அப்போ தான் நீங்கள் இந்த பிறவி பலன்களை இந்த பிறவிலேயே அடையலாம்.
இதுவே உங்களுடைய athmakaraga வந்து சனியாக இருக்கும் பட்சத்தில், அதாவது ஹையஸ்ட் டிகிரி வந்து சனி இருந்ததுன்னா உங்களுடைய ஜாதக கட்டத்தில், அப்போது சனி தான் உங்களுக்கு athmakaraga. அப்போது அது எதுக்காக எதை குறிப்பிடுது அப்படின்னு சொன்னோம்னா, அடுத்தவங்களோட துக்கங்கள் துயரங்கள் இதெல்லாம் நீங்கள் புரிஞ்சிக்கணும். உங்களுடைய சோ துக்கங்கள் தோ சோகம் துயரங்கள் இதெல்லாமே நீங்களுக்கு உணர வைக்கும், உங்களோட ரியாலிட்டியை புரிய வைக்கும். அது கூட அடுத்தவங்களோடதையும் நீங்கள் புரிஞ்சிக்கிட்டு அவங்களுக்கு நீங்கள் ஆதரவாக இருக்கணும். அதுதான் உங்களுக்கு இந்த பிறவியில் சொல்லப்பட்டிருக்கு, அதாவது குறிப்பிடுது உங்களுடைய athmakaraga எதுக்கு இந்த பிறப்பை எடுத்திருக்கு அப்படின்னு. ஆனால் இது வந்து உங்களுக்கு கடினமான சுச்சுவேஷன் தான். ஆனால் நீங்கள் இந்த பிறப்பில் நீங்கள் அதை தான் செய்ய வந்திருக்கீங்க. அதே ஒரு குறிப்பிட்டு சொல்லணுன்னா, நீங்கள் ஒரு ஒரு ஆன்மீக விஷயத்தில் செயல்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதில் தான் நீங்கள் செயல்படணும் அப்படிங்கிறது உங்களுக்கு சனி ஆத்மகாரகனாக வந்ததுன்னா குறிப்பிடுது அந்த விஷயத்தை. இப்போது ஒவ்வொரு கிரகங்களும் உங்களுடைய ஆத்மகாரகனாக வந்தால் எப்படி இருக்கும், எதை நீங்கள் கவனம் செலுத்தணும், எதில் நீங்கள் குறிப்பிட்டு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போது இந்த athmakaraga நவாம்சத்தில் இருந்தால் என்னென்ன பலன்கள் கொடுக்கும் அப்படிங்கிறத தனியாக இன்னொரு வீடியோவில் நவாம்சம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாப்பிக்கில் அதை பற்றி பேசலாம். அடுத்தது இந்த athmakaraga வந்து உதவி உதவி மூலியமாக தான் இந்த ஆத்மகாரகன் வந்து திருப்தி ஏற்படும். அதாவது இதனுடைய குறிக்கோளை அது நிறைவேற்றி கொள்ளும். இந்த இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கு இல்லையா இந்த ஆத்மகாரகனுக்கு, அதாவது உங்களுடைய பிறப்புக்கு, அதை எது மூலியமாக நிறைவேற்றி கொள்ளும் அப்படின்னு சொன்னோம்னா மற்ற கிரகங்கள் இருக்குது. இந்த ஒம்பது கிரகங்கள் இருக்குது இல்லையா, இதில் ஒரு கிரகம் வந்து உங்களுக்கு ஆத்மகாரகனாக போயிடும். அடுத்தடுத்த கிரகங்கள்லாம் இருக்கு இல்லையா, அது வந்து எந்த கிரகங்கள் வந்து இந்த ஆத்ம காரகனுக்கு உதவுது அப்படிங்கிறதையும் பார்க்கணும். இப்போது ஆத்மகாரகனுக்கு அடுத்தது யார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அமத்தியகாரகன் அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம். அமத்தியகாரகன்கிறது ஒரு மந்திரி மாதிரி. அந்த அரசருக்கு என்ன ஏது தேவைகள் தெரிஞ்சு அது இவங்களுக்கு எடுத்து கொடுக்கும். இது எடுத்து கொடுக்கறத அது எடுத்து அது தன்னுடைய தேவைகளை நிறைவேற்றிக்கும். தன்னுடைய தேவைன்னா இந்த பிறப்போட தேவைகளை நிறைவேற்றிக்கும். அது ஒரு எதிரி கிரகமாக கூட இருக்கலாம். உதாரணத்துக்கு athmakaraga குருவாக இருந்து அமத்தியக்காரகன் அப்படிங்கிறது சனியாக இருந்ததுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது வந்து அந்த நேரத்தில் அந்த கண்ட்ரோலில் அரசனுக்கு கட்டுப்பட்டு தான் ஆகணும். உங்களுக்கு சனி ஆத்மகாரகனாக இருந்து சூரியன் வந்து அமத்தியகாரகனாக இருந்ததுன்னா அந்த ஆத்மகாரகனுக்கு இந்த அமத்தியகாரகன் கட்டுப்படும். அது ஒரு வேளை சனி வந்து பலம் இல்லாத இடத்துல இருந்ததுன்னா நீங்கள் ஆத்மகாரகனுக்கு அமத்தியக்காரகன் கட்டுப்படாது. அமத்தியக்காரகன் ஆனால் சப்போர்ட் பண்ணும் ஆத்மகாரகனுக்கு. இப்படி நிறையா இதில் நுணுக்கமான விஷயங்கள்லாம் இருக்குது. இது வந்து இந்த ஒரு வீடியோவிலேயே நம்ம சொல்லிட முடியாது. அதுபோல் athmakaraga அப்படிங்கிறது நவாம்சத்தில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்து உங்களுக்கு எப்படி திருமண வாழ்க்கை அமையும், உங்களுடைய பப்ளிக் ரிலேஷன்ஷிப்லாம் எப்படி இருக்கும், உங்கள் சமூகத்தில் நீங்கள் எந்த அளவுக்கு உயர்வீங்க அப்படிங்கிறதையும் சொல்லலாம். அதுபோல் டி டென் அதாவது தசாம்சத்தில் பார்த்து நீங்கள் உங்களுடைய ப்ரொஃபஷனல்லாம் எப்படி இருக்கும், உங்களுடைய கேரியர் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த டி டென் சார்ட்டு, அதாவது கேரியரை வச்சு பார்க்கும்போது தசாம்சம் சார்ட்டில் பார்க்கும்போது athmakaraga எங்கே இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வச்சு நீங்கள் எந்த குறிப்பிட்ட துறைக்கு நீங்கள் வேலையில் போவீங்க அப்படிங்கிறத வரைக்கும் சொல்லலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி ஆத்மகாரகனுக்கு அடுத்த ஒரு விஷயம் இருக்குதுன்னு சொன்னோம் இல்லையா, அதாவது அமத்தியக்காரகன், அதனுடைய கேரக்டர் என்ன அப்படின்னு நம்ம டி ஒன் சார்ட்லேயே சொல்லலாம், அதாவது ராசி கட்டத்திலேயே சொல்லலாம். நம்ம டி ஒன் சார்ட்டே நம்ம இப்போ பேசுவோம். அதாவது ராசி கட்டத்தில் அமத்தியக்காரகன் அப்படிங்கிறது ரெண்டாவது highest degree. First highest degree வந்து athmakaraga, ரெண்டாவது ஹையஸ்ட் டிகிரி அமத்தியக்காரகன். அப்போது அமத்தியக்காரகனே உங்களுக்கு என்ன ப்ரொஃபஷனல் அப்படின்னு சொல்லிடும். உங்களுடைய தொழில் கேரியர் எப்படி என்ன அப்படிங்கிறத டி ஒன் சார்ட்லேயே ஓரளவு தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு டீப்பாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா மட்டும்தான் டி நைன்லேயும் டி டென்லேயும் போய் பார்க்கணும். அப்போது டி ஒனில் நம்ம ஒரு ரேண்டமாக ஒரு ஈகிள் ஐன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கழுவு கழுகு பார்வை, அந்த மேலோட்டமான விஷயங்கள். ஒரு நீங்கள் எந்த மாதிரி விதமான வேலைக்கு போவீங்க அப்படின்னு சொன்னோம்னா ஒரு டாக்டருக்கு போவீங்க அப்படின்னு டி ஒன்லேயே, அதாவது ராசி கட்டத்திலேயே சொல்லிடலாம். அந்த டாக்டரில் எந்த டாக்டருக்கு போவீங்க, அதாவது டென்டிஸ்ட்டுக்கு போவீங்களா இல்லை ஹார்ட் சர்ஜனுக்கு போவீங்களா அப்படின்னு டி டென்னில் பார்க்கணும். அதுபோல் தான் ஒவ்வொரு கேரியர்லேயும் ப்ரொஃபஷன்லேயும் எந்த ப்ரொஃபஷன்னு உங்களுக்கு டி ஒன்லேயே சொல்லிடலாம். அதில் குறிப்பிட்டு எந்த செக்ஷன் எப்போ போவீங்க, எந்த பீரியடில் எந்த வயசில் போவீங்க அப்படின்னு பார்க்குறதுக்காக தான் தசாம்சம் சார்ட்டு டி டென்னை யூஸ் பண்ணணும். சரி, நம்ம டி ஒன்னில் ஒரு குறிப்பிட்டு பார்ப்போம் சில விஷயங்களில். இப்போது உங்களுக்கு அந்த அமத்தியக்காரகன், அதாவது இரண்டாவதாக ஹையஸ்ட் டிகிரியில் இருக்கிற கிரகம், அதுதான் உங்களுக்கு அமத்தியக்காரகன். அது உங்களுக்கு சூரியனாக இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய கேரியர் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா உங்களுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறது அதிக வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஒரு பொலிட்டீஷியனாக போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஒரு ஆசிரியராக இருப்பீங்க, நீங்கள் சிறந்த நிர்வாகத் திறமை உள்ள ஒரு வேலையில் இருப்பீங்க, டாக்டராக இருக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இதுவே உங்களுக்கு அமத்தியகாரகன் சந்திரனாக இருக்கும் பட்சத்தில், சந்திரன் அப்படிங்கிறது மனசை குறிக்குது இல்லையா, அப்போ நீங்கள் மனசு சம்பந்தமான வேலைகள், அதாவது ஆன்மீகமாக இருக்கலாம், இல்லை ஒரு ஃபிலாசபி, ஒரு மனநலம் சம்பந்தப்பட்ட சில வேலைகள், மனநலம் மருத்துவர் அப்படின்னு சொல்லலாம், மன மனநலம் ஆலோசகர் அப்படின்னு கூட சொல்லலாம். இது மாதிரி விஷயங்களை நீங்கள் ஈடுபடலாம். உங்களுடைய அமத்தியக்காரகன் சந்திரனாக இருக்கிறதுனால நீங்கள் பெண்களை குறிக்கும், பெண்கள் தயாரிப்புகள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதை கூட நீங்கள் செஞ்சு பிஸ்னஸில் மேலே வரலாம். இதுவே உங்களுடைய அமத்தியக்காரகன் செவ்வாயாக இருக்கும் பட்சத்தில், செவ்வாய் எதை குறிக்குது அப்படின்னு சொன்னோம்னா எனர்ஜி, பவர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. அப்போது நீங்கள் எதிர இருக்கலாம்னு சொன்னால் மிலிட்ரியில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம், போலீஸாக இருக்கலாம், இல்லை ஒரு இன்வெஸ்டிகேட்டராக இருக்கலாம், ஒரு இன்ஜினியராக கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஒரு ஃபயர் ஃபைட்டர் அப்படின்னு கூட சொல்லலாம். இது போல் விஷயங்களில் உங்களுக்கு கவனம் செலுத்தலாம். இல்லை அது சம்பந்தமான விஷயங்களில் நீங்கள் செலுத்துனீங்கன்னா வெற்றி அடைவீங்க. இதுவே உங்களுடைய அமத்தியக்காரகன் புதனாக இருக்கும் பட்சத்தில், புதன் அப்படிங்கிறது ஒரு கம்யூனிகேஷனை சொல்லலாம், உங்களுடைய மதிநுட்பம், புத்தி கூர்மையை சொல்லலாம். அப்போது நீங்கள் என்னவா இருக்கணும், என்னவான வேலைகளில் போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னோம்னா கமர்ஷியல் பிஸ்னஸ் பண்ணலாம், வணிகம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது ஒரு ஆடிட்டராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம், ஒரு டீச்சராக கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம், கிளர்க்கு, ஒரு லாயராக இருக்கிறதுக்கு, ஒரு சயின்டிஸ்ட்டாக இருக்கிறதுக்கு, இதெல்லாம் வந்து உங்களுக்கு புதன் வந்து அமர்த்தியக்காரகனாக இருந்ததுன்னா இதற்கெல்லாம் வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா உங்களுக்கு லாஜிக்கும் வரும், அதே நேரத்தில் உங்களுடைய கம்யூனிகேஷனும் நல்ல சிறப்பானதாக இருக்கும் உங்களுக்கு அமத்தியக்காரகன் புதனாக வரும் பட்சத்தில். அடுத்து உங்களுடைய அமத்தியக்காரகன் குருவாக வரும் பட்சத்தில், குரு எதை குறிக்குது அப்படின்னு சொன்னோம்னா ஒரு மிகப்பெரிய செல்வம் அது குறிக்குது. ஒரு டீச்சர், ஒரு ஆசிரியராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் பேங்கிங்கில் வேலை பார்க்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு மத போதகர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுபோல் ஒரு ஆன்மீக விஷயத்துக்களில் நீங்கள் பெரிய ஆள் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதுவே உங்களுடைய அமத்தியக்காரகன், அதாவது ரெண்டாவது ஹையஸ்ட் டிகிரி கிரகம் வந்து சுக்கிரனாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் ஒரு கலைத்துறையில் சிறந்து விளங்குவீங்க, நல்லா பாட்டு பாடுவீங்க. அது மாதிரி ஒரு உதாரணம் சொல்லலாம். ஒரு கிரியேட்டிவ்னஸ் உங்களுக்கு இருக்கும் இயல்பாகவே. வெப் டிசைனிங், கிராஃபிக் டிசைனிங், இல்லை ஒரு ஃபேஷன் டிசைனிங், இது போல் ஒரு கிரியேட்டிவ்னஸ் உள்ள வேலைகளில் உங்களுக்கு சிறந்து விளங்குறதுக்கு வாய்ப்பு அதிகம். இதுவே உங்களுடைய அமத்தியக்காரகன், அதாவது ரெண்டாவது ஹையஸ்ட் டிகிரி உள்ள கிரகம் வந்து சரியாக இருந்ததுன்னா நீங்கள் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பர்சனாக இருப்பீங்க, நேர்மைக்காக போராடுவீங்க, அது சம்மந்தப்பட்ட வேலைகள்லாம் இருக்கும். உங்களுக்கு சமூக சேவை செய்யக்கூடிய வேலைகளாக இருக்கும். கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு சேவை மனப்பான்மையுள்ள ஒரு வேலையில் நீங்கள் சேர்ந்துருப்பீங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு சமூக நல சேவை செய்யக்கூடிய ஒரு வேலையில் இருப்பீங்க, சோசியல் ஒர்க்கர் அப்படின்னு கூட சொல்லலாம். கிளர்க்காக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவர்மெண்ட்டு ஜாப் கிடைக்கிறதுக்கும் உங்களுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. சனிங்கிறது வந்து நீதியை குறிக்குது அப்படிங்கிறதுனால நீங்கள் ஒரு நீதிபதியாகவோ இல்லை ஒரு வக்கீலாவோ இருக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதாவது உங்களுடைய கேரியர் இந்த மாதிரி விஷயங்களில் போகிறதுக்கு போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. சனி உங்களுடைய அமத்திய காரகனாக இருந்து அது உங்களுடைய லக்னத்துலேயோ இல்லை நாலாவது இடத்துலையோ இல்லை ஏழாவது இல்லை பத்தாவது இடத்துலையோ இருந்ததுன்னா நீங்கள் சின்ன வயசுலேயே நல்ல மதிநுட்பம் பெற்று மேலே வர்றதுக்கு அதிக வாய்ப்பு. அதுபோலவே ஆத்மகாரகன் எங்கே இருக்குது உங்கள் ஜாதக கட்டத்தில்னு பார்த்து அந்த ஆத்மகாரகன்லேருந்து ஆத்மகாரகன் கூடவோ இல்லை ஆத்மகாரகன்லேருந்து நாலாவது இடத்துல இல்லை ஏழாவது இடத்துல இல்லை பத்தாவது இடத்துல இருந்தால் அது ஒரு ராஜ யோகத்தை கூட கொடுக்கும். ஒரு மேன்மையான வாழ்க்கையை நீங்கள் வாழ்வீங்க. சரி, இப்போ அமத்தியக்காரகன் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத சொல்லிட்டோம். அது உங்களுடைய கிரகங்கள் எதுவாக வரும் பட்சத்தில் உங்களுடைய கேரியர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு மேலோட்டமான முறையில் இந்த டி ஒன் சார்ட்டை வச்சு சொல்லலாம். இதுபோல் இதை நீங்கள் டி டென் சார்ட்டில் பார்த்தோம்னா எது சம்பந்தமான துறையில் அப்படிங்கிறத குறிப்பிட்டு சொல்லலாம். இது போல் இன்னும் நிறைய கணக்கீடுகள் இந்த ஜோதிடத்தில் இருக்குது. அது ஒவ்வொரு ஜாதக கட்டத்துலேயும் அவ்வளோ நுணுக்கமாக பார்த்தோம்னா எல்லாமே நம்ம முன்கூட்டியே தெரிந்துக்கலாம். நம்மளுடைய வாழ்க்கையில் ஃப்யூச்சரில் என்ன நடக்கும், எப்படி நம்மளுடைய வாழ்க்கை பாதை போகும் அப்படின்னு. இப்போ நான் சொன்னது ரெண்டு மட்டும்தான். அதாவது ஆத்மகாரகன்னா என்ன, அமத்தியக்காரகன்னா என்ன அப்படிங்கிறத மட்டும்தான் சொன்னேன். இது போல் வரிசையாக அடுத்தடுத்த கிரகங்கள் ஒரு ஒரு பேரோட இருக்குது. அது எந்தெந்த விதத்தில் எப்படி எப்படி நம்ம வாழ்க்கையில் உதவுது, எதை குறிக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இன்னொரு வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இது இப்போ நாங்கள் சொன்ன தகவல்கள் உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள். அது நீங்கள் எந்த அளவுக்கு உணர்றீங்க அப்படிங்கிறத நீங்களே ரியலைஸ் பண்ணி கீழே கமெண்ட்டாக போடுங்க. அதாவது athmakaraga என்ன அப்படின்னு சொன்னோம், அமத்தியக்காரகன்னா என்னன்னு சொன்னோம். இந்த ஆத்மகாரகனுக்கு என்ன சொன்னோமோ அந்த கேரக்டர், அந்த அந்த அறிகுறிகள் எல்லாமே உங்களுக்கு இருக்கும். இல்லை ஆல்ரெடி அந்த ஃபீல்டில் தான் இருப்பீங்க. அதை நோக்கி தான் உங்களுடைய செயல்பாடு எண்ணம்லாம் இருக்கும். அமத்தியக்காரகன் அப்படின்னு என்னன்னு சொல்லியிருக்கோம் நம்மளுக்கு டீட்டெயில். அது சம்மந்தமான வேலைகளில் தான் உங்களுக்கு கவனமும் இருக்கும். அதை நீங்கள் முயற்சி பண்ணியிருக்க மாட்டீங்க. இல்லை மற்ற கிரக நிலைகள்லாம் உங்களுக்கு ஏதுவாக இருக்காது, அதாவது சாதகமாக இருக்காத பட்சத்தில் நீங்கள் உங்களுடைய பிறவி எதுக்காக பிறந்திருக்கீங்களோ அதை நிறைவேற்ற முடியாத மறுபிறவி எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது மற்ற கிரகங்கள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு உங்களுடைய ஜாதக கட்டத்தில் ஆராய்ந்து உங்களுடைய இந்த பிறவிக்கான பலன்களை நீங்கள் இந்த பிறவிகள்லேயே முடிச்சிட்டு போகிறதுக்கு நம்ம முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணணும். சரி, இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்ட தகவல்கள் வந்து உங்களுக்கு உபயோகமானதாக இருக்கும். இந்த ஜாதக குறிப்புகள், இந்த தகவல்களை நீங்கள் சுய ஜாதகத்திலையும் பயன்படுத்தி உங்களை நீங்கள் மேன்மைப்படுத்தி கொள்ள முயற்சி பண்ணுங்கள். இனி வரும் காலங்களில், அதாவது அடுத்த வாரத்திலிருந்து புதன்கிழமையும் சனிக்கிழமையும் புது வீடியோ அப்லோட் பண்ணுவோம் வாரத்தில். உங்களுடைய கேள்விகளை கமெண்ட்டாக அந்த வீடியோவில் நீங்கள் பதிவு பண்ணலாம். அதாவது அந்த கமெண்ட் அப்படிங்கிறது ஜோதிடம் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், அல்ல ஆன்மீகம் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், இல்லை உங்களுடைய ஜாதகத்திலேயே ஒரு பொதுவான கேள்விகளாக கூட இருக்கலாம். ஆனால் அந்த கமெண்ட் எந்த அடிப்படையில் நாங்கள் தேர்வு செய்வோம் அப்படின்னு சொன்னால், உங்கள் எந்த கமெண்ட் வந்து அதிகமாக லைக் வாங்கியிருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு அதிகமாக லைக் வாங்கின கமெண்ட்டுக்கு அடுத்த வீடியோ போடுறப்ப கடைசியாக ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த கமெண்ட்டுக்கான கேள்வி என்ன அப்படின்னு பார்த்து அந்த கேள்விகளுக்கு தெளிவான விளக்கமும் பதிலும் ஒவ்வொரு வீடியோவிலையும் நம்ம தரலாம். சரி, இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கும் வரை வணக்கம்.